வணக்கம் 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 and welcome to Chandru Properties. மக்களே, நாம் இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு கரிசல் மண் பூமி. ஒரு ஏக்கரே மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோலேயே உங்களுக்கு பார்த்திங்கன்னா கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். இந்த வீடியோ பொறுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா மொத்தமாக பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கரிசல் மண் பூமி தாங்க. ஃபுல்லாக நீங்கள் மானாவாரி விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். ஒரு ஏக்கரோட விலை மூன்றரை லட்சம் சொல்கிறாங்க. நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் இது மாதிரி லோ பட்ஜெட்டில் நிறைய வீடியோஸ் இருக்குதுங்க. இது எல்லாமே ப்ளேலிஸ்ட்லேயும் மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்கள் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இந்த ப்ராப்பர்ட்டி கூட ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி. எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் வட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி வருது. ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வடமலாபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு கரிசல் மண் பூமி தான். ஒரு மானாவாரி விவசாயம் பண்ணுறதுக்குலாம் இந்த இடம் நல்லா யூஸ் ஆகிக்குங்க. இல்லை வேறு ஏதாவது ஃபேக்ட்ரி பெருசாக கட்டுற மாதிரி இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக இருபத்தி மூணு ஏக்கர் இருக்குதுங்க. அஞ்சு கையெழுத்து இருக்குது. இருபத்தி மூணு ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. போஸ்ட் கம்பம் இது பக்கத்தில் இருக்கனால ஈஸியாக நீங்கள் கரண்ட்டு கூட எடுத்துக்கலாங்க. அதாவது கிணறு தோண்டி கரண்ட்டை வச்சு ஏதாவது விவசாயம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுனால டெவலப் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் விவசாய தோட்டம் மாதிரி அமைச்சு ரீசேல் பண்ணுறாப்புல இருந்தால் கூட ரீசேல் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு ஏக்கர் மூன்றரை லட்சத்துக்கு தான் நம்ம வாங்க போகிறோம். இன்னும் கூட உட்காந்து பேசினா விலை குறையுங்க, உட்காந்து பேசிக்கலாம். வாங்கி ஏதாவது தோட்டமாட்டம் அமைச்சு ரீசேல் பண்ணுறனா கூட நீங்கள் நல்ல விலைக்கு சேல் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் கூட வாங்கி போடலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் வட்டத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. வடமலாபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ஸ்க்ரீன்லேயே நம்பரும் வந்துட்டுருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றினா ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இது மாதிரி லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே நம்மளோட சேனலுக்கு போய் பாருங்கள். முழுசாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லா பக்கமே போட்டுட்ருக்கோங்க. உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்லேயே மாவட்டம் வரையும் பிரித்து போட்டிருக்கோம். அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். வீடியோ போய் பார்த்துக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இல்லைனா பொறுமையை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.